ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் நிஷா, நிஷா கவரிங். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கிராம் மிக்ஸ்டு பேங்கிள் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து முஸ்லீம்ஸ் வந்து நிறைய என்கிட்ட வந்து செட்டு பேங்கிள் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்காக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ நான் ஆல்ரெடி என்னோடய வீடியோவில் செட்டு பேங்கிள் போட்டிருக்கேன். ஸோ செட்டு பேங்கிள் வேணுங்கிறவங்க நம்மக்கிட்ட புக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட சைஸ் வந்து 2.6, அதாவது ரெண்டே ஹால் அப்படின்னு சொல்கிறது 2.6 இது. இதில் வந்து டிசைன்ஸ் கட்டிங்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். இது வந்து பார்டர் பேங்கிள். இது பார்டர் பேங்கிள் கட்டிங்ஸ் பக்காவாக இருக்குது. 2.6 இது அவைலபிளில் இருக்குது. நான் போடுறதையும் நான் போடுற சைஸையும் தயவு செஞ்சு என்கிட்ட கேளுங்க. நான் போடுறதை எடுத்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறீங்க, பட் சைஸை வந்து நீங்கள் வேறு சொல்கிறீங்க. என் கையில் என்ன அவைலபிள் இருக்கோ அதை தான் நான் இப்போ போட்டுட்ருக்கேன். அதை நீங்கள் கேளுங்க, நான் அது தெளிவாகவே நான் வந்து வீடியோவில் சொல்லிவிடுவேன். 2.6 இந்த டிசைன் அவைலபிளில் இருக்குது, கிராம் மிக்ஸ்டு. இது ரொம்பவே வந்து முன்னாடிலாம் வந்து 2000 ரூபாய், 1750 ரூபா போட்டிருந்தேன். சனி ஞாயிறு புக் பண்ணுறவங்களுக்கு வீக்கெண்ட் ஆஃபர் உண்டு, 1499 ரூபாய் மட்டுமே. குயிக்காக புக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது டிசைன் நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு லுக்கு நல்லா இருக்குது, நேரில் பார்க்குறதுக்கு இன்னும் அட்டகாசமாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் வேணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் இன்னும் நான் என்ன போடணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப thanks. நிறைய பேர் நமக்கு வந்து ஜுவல்ஸ் வாங்கிக்கிட்டே தான் இருக்கீங்க, நிறைய போயிட்டுருக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ அது மாதிரி நிறைய பேர் வந்து நம்மள்ட்ட புக் பண்ணிக்கோங்க. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.